சாய்பாபா அவங்கள பற்றி ஒரு திரைப்படம். இதை இயக்குனது யாருங்க? பாட்ஷா. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன பாட்ஷா. ஆள வந்தார் அண்ணாமலை, ரஜினிகாந்தா இருக்கட்டும், அது மாதிரி கமலஹாசன் சார். கமலஹாசன் என்ன பண்ணார்னாக்கா சத்யா என்ற ஒரு அரசியல் படம் இதெல்லாம் வந்து அழகாக கொடுத்தார். அந்த சத்யசாயி அவங்கள பற்றி படம் பண்ணணும்னு முடிவு பண்ணோடனே அந்த அமைப்பு யாரை தேடினாங்கன்னா, the best director, அவர் ரொம்ப சூப்பர் டூப்பர் கொடுத்த டைரக்டராக இருக்கணும் என்பதை விட சாய்பாபா மேல் பக்தியும் அனுபவம் பெற்ற ஒருவர் தேடினாங்க. அப்போ கிடைச்சவர் தான் பாருங்க, உங்களை பாரு. நானும் அவர்கிட்ட சாய்பாபா படம் எடுத்ததுனால எவ்வளோ தூரம் அவர் ஊறி இருக்கணும், அதை பற்றி ஆராய்ச்சிகள் எவ்வளோ செய்திருக்கணும், தேடுதல் எவ்வளோ இருந்திருக்கணும், எல்லாம் செய்து கொடுத்தாங்க. படம் பார்த்தா அந்த காலத்தில் தேவரின் தெய்வம்னு ஒன்று வந்து, அதாவது அதை திராவிட இயக்கங்கள் கடவுள் மறுப்பாளர்கள்லாம் அப்படியே பரவலாக பரவிட்டு தப்போ தேவர் பிலிம் சார்பாக தேவரின் தெய்வம்னு ஒன்று எடுத்தாங்க. அதுக்கு அப்புறம்தான் தெய்வங்கள் எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு மருதமலை மாமணியே முருகையா எல்லாம் போட்டு அதை மாதிரி போட்டோன்னா பட்டி தொட்டி தெரு எல்லா ஊர்லேயும் பரவுனுச்சு. அதுபோல் இன்று சாய்பாபா பக்தர்கள் உலக நாடுகளில் பல இடங்கள்ல இருக்காங்க. ஏன் எங்கள் வீட்டில் கூட சாய்பாபாவுடைய டிவோட்டி தான். அப்படி ஒரு திரைப்படத்தை எடுக்கணும்னு பண்ணோடனே அந்த அமைப்பாக இருக்கட்டும், அதில் ஆர்வலர்கள் நிறைய பேர் இதில் ஆர்வப்படுது. இல்லை என்னாச்சுன்னா, இசை அதே பாட்ஷாவுக்கு கொடுத்தாரு, பாஷா பாஷா அந்த கொடுத்தார்ல, அந்த தேவா வந்து இசையமைச்சிருக்கிறார். எப்படி இருக்கணும் பாருங்க. அது மாதிரி சுரேஷ் கிருஷ்ணா அவர் வந்து அந்த இன்வால்மெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த அந்த அமைப்பு எங்கேருந்து எங்கே எங்கே போகுது, என்னென்ன அமைப்புகள் என்னென்ன இருக்குன்னு சுற்றி சுற்றி காமிச்சிருக்கிறார். அவருடைய ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அந்த மாதிரி. இதில் என்னன்னா, தேவரின் தெய்வம் பாணியிலன்னு சொல்றதால இது ஒரு புது பேட்டர்ன். ஒரு ஐந்து பக்தர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, யார் ஃபஸ்ட்டு வந்து ஒய்ஜி மகேந்திரன் அவர் மனைவி இருக்கிறப்போ மனைவி வந்து அவங்க விரும்புகிறாங்க, அவருக்கு முந்தி நான் போயிடணும், பாவா பாபா நீங்கள் எனக்கு அருள் புரியணும். அதே மாதிரி செய்திருக்கிறார். ஏன்னா பிளட் கேன்சரு அந்த மாதிரி கேன்சர் வந்து மூளையெல்லாம் பரவி இருக்கிறப்போ ஐயோ நான் விட்டு போயினா என்னெல்லாம் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாருன்னா, அது பார்ப்பவர்கள் கண்ணீர் இதயத்தில் வந்து கண்ணீர் கசிய விட்டாங்க. அதே மாதிரி நிழல்கள் ரவி எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள பற்றி சாட்சி சொல்லுவாங்க. சில மதங்களில் வந்து சாட்சி சொல்லுவாங்க. என்ன சொல்கிறதுனாக்கா, தான் எப்படி ஆட்கொள்ளப்பட்டேன், எப்படி பயன்பெற்றேன், அதை செஞ்சுருக்காங்க. அதுபோல் வந்து நம்ம ஜெகபதி பாபு என்ன ஒரு வில்லன், அவர் வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. சுகாசினி மேடம் தன்னுடைய பிள்ளை பத்து வருஷம் கழிச்சு ஒரு பிள்ளை பிறக்குது, அது சாவுல இழுத்து பிடிச்சிட்டு கிடக்கிறப்போ எப்படி காப்பாற்றினார் என்பதை ஒரு தெள்ள தெளிவாக ஒரு எல்லாரும் படும் மாதிரி செஞ்சுருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் சாய்பாபா டிவோட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பக்தர்கள், அந்த ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இது ஏற்றது. இதில் என்ன வேடிக்கைன்னா, திரைப்படமாக தான் சீரியஸாக அதை கொண்டு போனாங்க. நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஜனநாயகன் வர்றதா, இந்த ஒரு பராசக்தி வர்றதான்னு அரசியலில் இந்த திரைப்படத்தை வந்து திரைப்படத்தை திரையரங்கில் வெளியிட முடியாமல் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கு. எல்லோரும் பாருங்கள், பார்க்கக்கூடிய படம். அதாவது பார்த்து வைப்போமே, பக்தி தானே, அது ஒன்றும் கெட்ட தீய செய்திகள் சொல்லவில்லை. பார்க்கலாம், பாருங்க. வாழ்த்துக்கள்.